உள் மூலம் வெளி மூலம் வேரோடு சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. ஆசனவாய் சுத்தி அரிப்பா இருக்கு, நமிச்சலா இருக்கு, ஆசனவாய் சுத்தி சத வளர்ச்சியா இருக்கு, வீக்கமா இருக்கு, மோஷன் போகும்போது எனக்கு ரத்தமா போகுது, உள் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நான் மலம் கழிக்கும் போது எனக்கு வெளியே வருது, நீட்டா வந்து முளப்பு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை தொடர்ந்து ஒரு பத்து நாள் பயன்படுத்துங்க. உள் மூலம் வெளி மூலம் வேரோடு சரியாயிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டா கவனிங்க. பிடி கருணை கிழங்கு பழைய கிழங்கா வாங்கிக்கோங்க, புதுசு வாங்காதீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா புதுசு புது கிழங்கு நீங்க சாப்பிடும் போது நமிச்சல் ஏற்படும் வாயில. அதனால வந்து பழைய கிழங்கு பிடி கருணை கிழங்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க போதும். அதை ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வைங்க. நல்லா வேக வச்சுட்டு மேல் தோலை நீக்கிட்டு அதுக்கப்புறம் காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. தினமும் ஒண்ணு ஒரு பத்து நாள் தொடர்ச்சியா சாப்பிட்டீங்கன்னா போதும். உள் மூலம் வெளி மூலம் பௌத்திரம் ஆசனவாய் சுத்தி சத வைக்கும் எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும்.